செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த மாதம் இறுதி வாரங்களில் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருந்தோம். அதில் குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் தொடர்பிலும் அவர்களது காரியாலயத்தில் மீட்கப்பட்ட சில பொருட்கள் தொடர்பிலுமான விடயங்களை முதல் முதலில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நாம் உறுதிப்படுத்தி இருந்தோம். அவற்றை இன்று மெல்ல மெல்ல தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசு சார்பு ஊடகங்களும் மெல்ல அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய நீட்சியாக பல விடயங்களை அந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயம் வாவிக்கரையில் அமைந்துள்ள இடத்தில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த சோதனையினை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பல கைதுகள், விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. அந்த கைதுகள் விசாரணையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர், அந்த கட்சி அல்லது அந்த அமைப்பிலே முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் விசாரணை வலயத்துக்குள் எடுத்து வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நாங்கள் அன்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தோம். அவைகள் இப்போது மெல்ல மெல்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விசாரணையை முன்கொண்டு செல்வதற்கு அல்லது பல ஊழல் விவகாரங்களை கையாளுவது தொடர்பிலும் அரசினுடைய மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை batticaloa பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் நாங்கள் முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். நீங்கள் பலர் கூறியிருந்தீர்கள், பலர் உங்களுடைய கருத்துக்களையும் பின்னூட்டங்களையும் வழங்கியிருந்தீர்கள். நேற்று நேற்று முன்தினமெல்லாம் பலர் பல விடயங்கள் தொடர்பில் வினா எழுப்பியிருந்தீர்கள். ஏன் இன்னும் பல விடயங்கள் இடம்பெறவில்லையா, இப்போது என்ன இடம்பெறுகின்றன என்று. அவைகள் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பில் தான் நாம் இப்போது பார்ப்பதற்கு உங்களை அழைத்துச் செல்லுகின்றோம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி டிஎம்பிபி கட்சியினுடைய ஊடக பேச்சாளராகவும் அந்த கட்சியின் தலைவராக இருந்த பிள்ளையான் அவர்களுடைய நெருங்கிய சகாவாகவும் இருந்த அசாத் மௌலானா தொடர்பில் ஒரு மிக முக்கியமான விடயம் பேசப்படுகின்றது, பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அது தொடர்பில் அமைச்சரினுடைய பொறுப்பு வாய்ந்த கருத்து ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அசாத் மௌலானாவை உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் தொடர்பிலும் பல கருத்துக்கள் கூறப்பட்டன. சேனல் நான்கு தொலைக்காட்சியில் அவர் வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலங்களையும் நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த அடிப்படையில் அசாத் மௌலானா விரைவில் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடும் கிட்டத்தட்ட பூர்த்தியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே தெரிவிக்கின்றார். அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி எஸ்ஜேபி கட்சியினுடைய கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தனவின் வினாவுக்கு பதில் வழங்குகின்ற போதே அவர் இதனை குறிப்பிடுகின்றார். அப்படியாயின் இப்போது நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதுதான், புதிதாக ஒன்றும் குறிப்பிடவில்லை. அசாத் மௌலானாவை அழைத்து வருவதில் சில நெருக்கடிகள் இருந்தன. அவை இப்போது ஒரு வகையில் சமரசம் செய்யப்பட்டு ராஜதந்திர ரீதியில் அசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்படுவதற்கான முயற்சிகளின் ஆரம்ப கட்ட முயற்சி முடிவடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் என்றுதான் இப்போது கூறப்படுகின்றது. ஆனால் ஈஸ்டர் தாக்குதலோடு பல விடயங்கள் தொடர்பில் அசாத் மௌலானா மனம் திறந்திருப்பதாகவும் சாட்சியம் வழங்கியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அசாத் மௌலானா பெரும் திருப்பமாகவும் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பெரும் மூடப்பட்டிருந்த திரைகளை கிழித்த ஒருவருமாக இருக்கின்றார். சமூக மற்றும் சமாதான மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரொஹான் சில்வா அவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு வழங்கிய வாக்குமூலங்களை அடிப்படையாக கொண்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கினுடைய ஒரு முக்கியமான நகர்வே இங்கு அசாத் மௌலானாவின் வாக்குமூலத்தினூடாக வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்கு அசாத் மௌலானா நேரடி சாட்சியாக வேண்டும் என்பதனால் அழைத்து வரப்படுவதற்கான வேலை திட்டங்கள் இப்போது நிறைவு பெற்றிருக்கின்றன. ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கை திசை மாற்றியது அல்லது ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கை வேறு திசைக்கு எடுத்துச் சென்றது அந்த காலப்பகுதியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் கோட்டாபாய ராஜபக்சவின் துணையாக இருந்த சட்டமாதிபர் திணைக்களம் என்பதும் அது தொடர்பில் பலவேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் பலரும் முன்வைத்திருந்ததையும் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த விவகாரமும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜோசப் பரராஜசிங்கம் கொலையில் அசாத் மௌலானா மிக முக்கியமான திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கின்றார். வீடியோ மூலமான சாட்சிகளை பதிவு செய்திருக்கின்றார். அசாத் மௌலானாவை அழைத்து வருவது தொடர்பில் ராஜதந்திர நடைமுறைகள் கிட்டத்தட்ட பூர்த்தியாகி இருப்பதைத்தான் கூறப்படுகிறது. இனி அவர் அழைத்து வருகின்ற நாட்கள் தொடர்பில் தான் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டி இருப்பதாகவே அரச புலனாய்வுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரச புலனாய்வுத்துறை அல்லது அரசு பிள்ளையானுடைய கைதின் பின்னர் ஏன் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்த்து வருகிறது என்று ஆழமாக தேடுகின்ற போதுதான் இவை சர்வதேச ஊடகங்கள் அல்லது ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் ஆலோசிக்கின்ற போது இந்த விடயம் கிடைத்தது. கடந்த முப்பதாம் தேதி பிள்ளையான் அவர்களுடைய தலைமை காரியாலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வாவிக்கரை வீட்டிலே ஒரு பெரும் தேடுதல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டிருந்தார்கள். அவற்றில் மீட்கப்பட்ட ஒரு சில விடயங்கள் தொடர்பில் தான் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தோம். இப்போது சட்டலைட் தொலைபேசி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டலைட் தொலைபேசியை ஏன் பயன்படுத்த வேண்டும், இதனை பயன்படுத்துவது யார், இதனை பயன்படுத்துவதற்கான தேவை என்ன என்பது தொடர்பில் இப்போது பார்ப்போம். அதாவது செயற்கைக்கோளின் உதவியுடன் இந்த க இந்த தொலைபேசியானது இயக்கப்படுகின்றது. அதனோடு நவீன ரக கை தொலைபேசிகள் மூன்று, கடவுச்சீட்டு ஒன்று, சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று, நைன் எம் எம் துப்பாக்கி தோட்டாக்கள் ஐந்து, அதே போன்று ரிப்பீட்டர் துப்பாக்கி தோட்டாக்கள் ஐந்து என்று மீட்கப்பட்டதோடு அங்கு இன்னும் பல முக்கிய ஆவணங்களை மீட்டிருக்கின்றார்கள். அவை தொடர்பில் அதனை எம்மால் மிகவும் ஆழமாக அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அறிந்து கொள்வதற்கு முயற்சித்த போதும் அந்த சில விடயங்கள் அங்கு மூடப்பட்டதாகவே இருக்கின்றது. சட்டலைட் தொலைபேசி, சட்டலைட் கையடக்க தொலைபேசி, அந்த தொலைபேசியினூடாக மூன்று நான்கு தொலைபேசிகள் இயக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு தொடர்பினூடாக மூன்று நான்கு ப கை தொலைபேசிகள் இயக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இராணுவ பிரிவினர் பயன்படுத்துகின்ற ஒரு போக்கிக்கு நிகரான ஒரு சம்பவம் அங்கு இடம்பெற்றிருப்பதாகவே இப்போது ஆரம்ப கட்ட ப விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றது. அதனை பயன்படுத்தியவர்கள் அடிப்படையில் பிள்ளையானவர்களுக்கு மிக நெருக்கமாக இராணுவ பிரிவிலே இருந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள் இப்போது வரைக்கும். அவைதான் இப்போது பேசு பொருளாகி இருக்கின்றது. பிள்ளையானின் டிஎம்பிபி அமைப்பின் இராணுவ பிரிவில் மிக முக்கியஸ்தர்களாக இருந்த மார்க்கன் அவர்கள் நேற்று முன்தினம் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய சாரதி அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய பெயரை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய தரப்பிலே குமரன் என்று கூறப்படுகின்றது. அதன் நீட்சியாக நேற்றைய தினம் காலை பதினோரு மணி அளவில் தமிழ் மக்கள் டிஎம்பிபி கட்சியினுடைய பிரதி தலைவராக இருக்கக்கூடிய ஜெயம் அவர்களுடைய வீட்டுக்கு விசாரணைக்காக அழைத்து வருவதற்கு சென்ற போது அவர் அங்கு இல்லை என்றும், அவர் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வேறொரு இடத்தில் இருந்திருக்க வேறொரு தேவை நிமித்தம் வெளியேறி இருக்கின்றார். அதன் பின்னர் அவர் வந்த பின்னர் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்திலே அவர் அழைத்து விசாரிக்கப்பட்டிருக்கின்றார், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். விசாரணைகள் கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரங்கள் நீடிக்க நீடித்திருக்கின்றன. சேட்டலைட் போன் தொடர்பிலும் பல வெளி தொடர்புகள் தொடர்பிலும் தான் இந்த விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் தரப்பிலிருந்து இந்த தகவல்கள் கிடைக்கின்றன. இப்போது பார்த்தால் பிள்ளையானிடமிருந்து மீட்கப்பட்ட இந்த விவகாரங்கள் தொடர்பில் அதிகளவான தகவல்கள் இப்போது சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த வாகரையிலே அதிகளவான விடயங்களை கையாண்டிருக்கக்கூடியவர்கள் வாழைச்சேனை, குறிப்பாக கல்குடா தொகுதியிலே தான் இந்த விவகாரங்கள் அதிக அளவில் பேசப்படுகின்றன. பலர் விசாரணைக்கு சென்று வந்திருக்கின்றார்கள், பலர் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள், பலர் சாட்சியங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு வழக்கு நீதிமன்றத்திலே வெகு விரைவிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு சட்டமாதிபர் திணைக்களம் பல கோப்புகளை தயார் செய்து இப்போது பூர்த்தியாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்குகள் அல்லது இந்த விவகாரங்கள் எல்லாம் வெகு விரைவில் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனோடு அரசு இன்னும் ஒரு விடயத்தையும் இந்த விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கு அல்லது இந்த விசாரணைகளை ஒரு சீராக முன்கொண்டு செல்வதற்கு இன்னும் ஒரு விடயத்தையும் ஆரம்பித்திருக்கிறது. கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான குற்றத்தடுப்பு பிரிவின் பிரதான அலுவலகம் batticaloa வில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பாக ஐபி தர அதிகாரியாக இருக்கக்கூடிய மேனன் அவர்களை உடனடி நியமனம் ஒன்றை அரசு வழங்கி இருக்கின்றது. அந்த அந்த அலுவலகத்திலும் பெரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பிள்ளையான் தரப்புக்கு இன்னும் ஒரு விடயத்தையும் அரசு மறைமுகமாக கூறியிருக்கின்றது. பிள்ளையான் தரப்பிலே குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அரசு சாட்சியாக மாறுங்கள் என்கின்ற ஒரு தகவலும் அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் கடந்த மாதம் முப்பதாம் தேதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம், டிஎம்பிபி கட்சியின் தலைமை காரியாலயம் சோதனை செய்யப்பட்டது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் அவர்கள் ஊடகங்கள் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிடுகின்றார்கள், இவைகள் தொடர்பில் ஊடக அறம் என்று ஒரு கருத்தை கூறியிருந்தார். பிள்ளையான் தொடர்பான கருத்துக்கு ஊடகங்கள் ஒரு பிழையான எடுகோலை பயன்படுத்துவதாகவும் கூறியிருந்தார். இப்போது இன்னும் ஒரு கருத்தை ஊடகங்கள் சார்பில் முன்வைக்கின்றார்கள்.
அந்த முப்பதாம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவும் விசேட அதிரடிப்படையினரும் பிள்ளையானுடைய அலுவலகத்தை சோதனை செய்த பின்னர் ஊடகவியலாளர்களை அழைத்து சென்று இங்கு எதுவும் இடம்பெறவில்லை, இவைதான் இடம்பெற்றது, எங்களுடைய அலுவலகம் இப்போதும் சீராக இருக்கின்றது, டிஎம்பிபியின் தலைமை காரியாலயத்துக்குள் ஒரு சாதாரண விசாரணை அல்லது வழமை போன்ற ஒரு விசாரணை தான் இடம்பெற்றதை ஒழிய இங்கு எந்த ஒரு சேதமோ சேதாரமோ தோண்டப்படவும் இல்லை, உடைக்கப்படவும் இல்லை, எல்லாம் அப்படியே இருக்கின்றது என்று ஏன் பிரசாந்தன் அவர்களால் காட்ட முடியாமல் போனது? அன்று கூறிய அவரால் இந்த விவகாரத்தை மறுநாள் முப்பதாம் தேதி இடம்பெற்றால் அடுத்த நாள் இந்த விவகாரத்தை காட்டியிருக்கலாம். ஆனால் அவர் காட்டவில்லை. ஒருவேளை இதன் பின்னர் அவர் காட்டினால் அதன் பின்னர் அந்த விடயங்கள் மூடப்பட்டு மறைக்கப்பட்டு ஒரு சாதாரணமான நிலைக்கு வரலாம். ஒரு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற போது அல்லது ஒரு கருத்தை முன்வைக்கின்ற போது அதற்கு எதிர்வினையாற்ற வேண்டும். அந்த சம்பவம் இடம்பெறவில்லை என்றால் அதனை நியாயப்படுத்துவதற்கு ஏற்ற மாதிரி பிரசாந்தன் அவர்கள் நடந்து கொண்டிருப்பாராக இருந்தால் அந்த பிரதேசம் உண்மையில் ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் கூறியது பொய் என்றாகிவிடும். இப்போது பிரசாந்தன் கூறியது பொய்யாகி இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அங்கு பெரும் ஒரு பெருமெடுப்பிலே ஒரு பெரும் சோதனை ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சோதனை தான் இப்போது மெல்ல மெல்ல ஒவ்வொரு கைதுகளையும் ஒவ்வொருவருடைய விசாரணைகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. batticaloa மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு பிரிவின் பிரதான அலுவலகத்திலும் கூட இந்த பணிகளுக்கான ஒரு பிரிவு ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி அமையப் போகின்றதோ என்று தெரியாது. பிள்ளையானுடைய சகாக்கள், அதாவது குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்ட பல சகாக்களுக்கு இனி விசாரணைகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த விசாரணைகளை நீட்சியாக அசாத் மௌலானா இப்போது கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இன்னும் பல கைதுகள் இடம்பெறலாம் என்று கூறப்படுகிறது. பிள்ளையானின் பினாமி சொத்துக்கள் எங்கெங்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான தகவல்கள் கூறப்பட்டிருக்கின்றது. வாகரை பிரதேசத்திலே சட்டத்துக்கு முரணான வகையில் ராட் பண்ணை ஒன்றும் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பான கோப்புகளும் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்றிருக்கின்றது. batticaloa மாவட்டம் ஒரு பெரும் பரபரப்பை வெகு விரைவில் சந்திப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. கைதுகள் கணக்கு வழக்கில்லாமல் இடம்பெறப் போகின்றது. கடந்த காலங்களில் பிள்ளையான் அல்லது பிள்ளையான் குழுவை கண்டால் நடுங்கி ஓடிய மக்கள் இன்று பிள்ளையான் குழுவை அரசு கைது செய்கின்ற போது வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எழுவதற்கான அதிகளவு சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே இலங்கையில் இருக்கக்கூடிய அரச புலனாய்வு துறையினுடைய தகவல்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. எது இடம்பெறுகின்றது, எப்படி இடம்பெற போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சடலை தொலைபேசி ஊடாக தொடர்புகளில் ஈடுபட்டவர்கள் யார், இந்த சடலை தொலைபேசி ஊடாக வெளிநாடுகளில் பிள்ளையானவர்களுக்கான நகர்வுகள் என்ன இடம்பெற்றது, இதனுடைய தொடர்ச்சி யார், இந்த சடலை தொலைபேசியை பிள்ளையானிடம் கையகப்படுத்தியது அல்லது பிள்ளையானுக்கு வழங்கிய பின்னணி என்ன, இது எப்படி இலங்கைக்குள் எடுத்து வரப்பட்டது என்கின்ற கோணங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் முழுமையான தகவல் கிடைக்கப்பெறலாம் என்று கூறப்படுகின்றது. கொக்கட்டிச்சோலை பகுதியிலே இடம்பெற்ற போலீஸ் ஒருவருடைய படுகொலை தொடர்பிலும் இந்த விசாரணைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எது இடம்பெறப் போகின்றது, பிள்ளையானுடைய கைதில் வெகு விரைவில் அதிரப் போகின்றதா, அசாத் மௌலானா இலங்கையில் வருவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி வருவதாக கூறப்படுகின்றது. கைதுகளின் பின்னணி மிக விரைவில் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும் என்கின்ற தகவலோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.